Welcome to Ragavendra TNPSC Jobs. இன்றைக்கி நிர்ணய சபையிலேருந்து சில கேள்விகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், இந்திய அரசியல் சாசனம் வரைந்து முடிந்தது. இங்கே அரசியல் சாசனம் சொன்னது அரசியலமைப்பு சட்டம், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போனா 26 டிசம்பர் 1949. அடுத்த கொஷின், எந்த நாளில் இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்தது? நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 26, 1950. அடுத்த கொஷின், இந்திய அரசியல் நிர்ணய சபையில் சட்ட ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா BN Rao. அடுத்த கொஷின், இந்திய அரசியல் நிர்ணய சபையில் முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் புதுடெல்லி. லாஸ்ட் கொஷின், முதல் சுதந்திர இந்திய அரசியல் அமைப்பு நகலை தயாரித்தவர் விஜயராகவாச்சாரியார். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.